இவங்க ஓட்டுற விதம் சரியில்லையேன்னு நினைச்ச கொஞ்ச நேரத்துல
A few moments later.
ஐயோ,
ओ भाई साहब।
எதிரில் வந்தவனை இடிச்சு சாச்சிட்டாங்க.
இங்க பாரு, இங்க பாரு.
அவன் பைக்கை நிறுத்திட்டான் பத்தடி தூரத்துல. நீ ஏமா விழுந்த? இந்த பொண்ணு திருப்பி இருந்ததே ஒரு திருப்பு.
Hi, I'm Suchitra.
I'm Dhanaraj. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ வந்து பைக் ஓட்ட கத்துக்கும் போது இந்த லேடிஸ் பண்ற காமெடிங்கெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு சொல்ல வார்த்தையே இல்லை. அந்த மாதிரியான சம்பவம் தான் இப்போ பார்க்க போறோம். வாங்க பார்ப்போம்.
Hello viewers, welcome back. பொண்ணுங்க பைக் ஓட்டும் போது எதிரில் வர்றவங்களுக்கு வழி விடுற விதம் இருக்கே. எங்கம்மா புகுந்து போற?
நடுவ பூந்து போயிடலான்னு தாங்க நினைச்சேன். நடுவுல போயிருந்தா சுடுகாடு தான் போயிருப்பேன்.
ஒரு செகண்ட் அவரையே திக்குமுக்காட வச்சிருச்சு அந்த லேடி.
அரண்டு போயிட்டான் ஆளு.
பெட்ரோல் போட வந்த இடத்துல பின்னாடி அப்பா நம்பி பொண்ணு கையில வண்டியை கொடுத்தாப்புல. அவ்வளவுதான்.
ஐயோ, இந்த ரோட்ல கீழே விழுந்துருக்கு.
முன்னாடி நின்றுட்டு இருந்த அந்த லேடி தான் பாவம்.
ஐயோ, ஆமா, அந்த பொண்ணு கீழே விழுந்துட்டு.
இங்க திடீர்னு யானை ரோட கிராஸ் பண்ணும்போது
உங்க அப்பா டென்ஷன் ஆயிடுச்சு.
யானையே அப்படி ஓடிடுச்சு.
அந்த லேடி ஓட்டுறதை பார்த்து யானையே பயந்துடுச்சு. அந்த யானைக்கு தெரிஞ்சிருக்கு பொண்ணுங்க இப்படிதான் வண்டி ஓட்டுவாங்க, நம்ம தான் உஷாரா இருக்கணும்னு. இங்க நடந்த இந்த சம்பவத்தை பாருங்க. பயங்கர மழைனால பைக் ஸ்டார்ட் ஆகாம நின்றுடுச்சு.
இறங்க மாட்டுது பாரு கீழே.
அப்படி இருந்தும் அந்த பொண்ணு கீழே இறங்கலையே. தண்ணி காலில் பற்றக்கூடாதாமா.
ஏப்பா, ஓ அப்படியா விஷயம்.
அதுதான். ஐயோ,
இதுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். வண்டி ஸ்டார்ட் ஆகாம கஷ்டப்படுறானே, அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தல.
இதுக்கு இறங்கி நின்று இருந்திருக்கலாம்.
அந்த பொண்ணுக்கு இப்படி நடந்தது சரிதான் நினைச்சீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்க. ஒரு பேஸ்பால் கேம்ல இந்த பொண்ணுகிட்ட பாலை கொடுத்து த்ரோ பண்ண சொல்லும்போது ஏம் பண்ணதெல்லாம் சரிதான், ஆனா போட்டோகிராஃபர் தான் பாலால தாக்கப்பட்டார். பைக் ஓட்ட கத்துக்கணும்னு நினைச்சதெல்லாம் நல்ல விஷயம்தான், ஆனா இவங்கள வச்சு கத்துக்கிட்டது தான் தப்பு. ஆக்சிலேட்டர் மட்டும் திருக்கு வண்டி போகுன்னு இருக்காங்க.
ஐயோ,
அந்த லேடி ஒரே திருக்கா திருக்கிடுச்சு. நல்ல ரோட்லயே நாலா பக்கம் போகும் வண்டி, இந்த ரோட்ல ஓட்டி கத்துக்கிட்டா.
ஆமா, இந்த கரடு முரடு.
ஐயோ.
நானும் பைக் ஓட்டி கத்துக்கிறேன்னு அக்கா முஞ்சி கோணிக்கிட்டது தான் மிச்சம். சரி, பொண்ணுங்க பைக் ஓட்டும் போது தான் பிரச்சனைன்னு பார்த்தா இவங்க பைக்கை ஸ்டார்ட் பண்ணும்போது பண்ற காமெடி இருக்கே.
இங்க போறா.
இப்படி விடிய விடிய உதைச்சாலும் அது ஸ்டார்ட் ஆகாது மேடம்.
ஐயோ.
காலை எப்படி தூக்குது பாரு.
இந்த பொண்ணு ஒரு படி மேலே போய் கிக்கருக்கு பதிலாக ஸ்டாண்டை போட்டு உதச்சிட்டு இருக்கு.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கும் எனக்கே தெரியல.
நல்லா வருவீங்க.
நார்த் சைடில் பைக்கர்ஸ் விளாக் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு
இங்க போடுறா.
सेल्फी लेनी है, ले लो भाई, ले लो।
நின்னுகிட்டு இருந்த வண்டி
நின்றுட்டு இருந்த பைக் மேலேயே இடிச்சிடுச்சு இந்த பொண்ணு. இடிச்சதோட அவரை திட்ட வேற செய்து.
திட்டுறது கூட பெரிய விஷயம் இல்ல, அவரை திட்டுறது பெரிய.
ஏமா இது உனக்கே நியாயமா இருக்கா? இந்த சம்பவம் மட்டும் ரெக்கார்ட் ஆகல, நான் அவரை இடிக்கவே இல்லைன்னு சாதிச்சிருக்கும் போல. பைக் பிரேக்கை நம்புறாங்களோ இல்லையோ, பாதி பொண்ணுங்க அவங்க கால் பிரேக்கை நம்பி தான் வண்டியை ஓட்டுறாங்க.
கால்
அப்படி இந்த பொண்ணு பைக் ஓட்டும் போது என்ன நடந்ததுன்னு பாருங்க.
அங்க பாருங்க கால்
देख सकते हैं गाइस आप, इन्होंने
அங்க வர்றா, அப்பயும் போயிடுச்சு.
காலை வச்சு அண்டை கொடுத்துருன்னு நினைச்சா வேகனார்ல விட்டு சொருவிடுச்சு. இந்த பைக்கர் விளாக் எடுத்துட்டு போகும்போது ரெண்டு பொண்ணுங்க ஸ்கூட்டில வேகமா பறந்துருக்காங்க.
पापा की परी।
இவங்க ஓட்டுற விதம் சரியில்லையே நினைச்ச கொஞ்ச நேரத்துல
A few moments later.
हो गया। ओ ओ भाई साहब।
ஐயோ,
எதிரில் வந்தவனை இடிச்சு சாச்சிட்டாங்க.
ஐயோ.
அழுக்க போட்டு இந்த தேய் தேய்க்கிறாங்க, ஆனா போகலையே.
டான்ஸ் லிட்டில் பிரின்சஸா.
அங்கதான் இருக்கு ட்விஸ்டே.
அது அழுக்குல மேல உள்ள அந்த ஒயரோட இது நிழல்.
சாவியை குர்ரா நான் பார்க்காத புல்லட்டான்னு எடுக்கும்போது
தேவையா தேவையா? இதுக்குதான் ஓரம் பண்ணக்கூடாது.
இந்த புதுசா பைக் ஓட்டி கத்துக்கும் போது பைக்கை வளைக்க சொன்னா இவங்க ஒரு பக்கமா வளைஞ்சிட்டு போவாங்க.
என்னப்பா பண்றது இந்த பொண்ணு?
அது எங்கேயோ போய்கிட்டு இருக்கு பாரு வண்டி விட்டு.
வண்டியிலேயே உட்காராம எங்கேயோ வருது.
மனுஷன் இப்படி சிரிக்கிறாருன்னு பார்த்தா
என்ன ஒரு அறிவு.
நீ பண்ற மாதிரிதான் இருக்கு.
மூடி மேல இருக்கு, பாத்திரம் கீழே இருக்கு.
ஆமா, அதுலயும் பாருங்க டான்ஸ் லிட்டில் பிரின்சஸ்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
கேர்ள் ஃப்ரெண்ட் கேட்டதுன்னு தான் புது பைக்கை ஓட்ட கொடுத்துருக்கான்.
இதுதான் தவறான விஷயம்.
தவறான செயல்.
ஆரம்பம்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா
ஐயோ ஐயோ, எங்க அந்த பொண்ணு காணோம்.
Tata good bye Gaya.
புது பைக்கை புதருக்குள்ள தள்ளிடுச்சு. இந்த பொண்ணுங்களுக்கு மட்டும் எப்படிதான் ஷார்ட்கட் தெரியுமோ தெரியல, பைக்ல ஈஸியா புகுந்து போயிடுறாங்களே.
No, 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 no.
ஷார்ட் போய்கிட்டே இருக்கு பாரு.
எப்பவும் போற வழியா இருக்கும் போல.
அவங்க போய் கூட
நான் போற இடமெல்லாம் பாதையா மாறணும்.
பெருக்கெடுத்து ஓடுற தண்ணியை பார்த்து மெய் மறந்து ரசிச்சிருக்கு இந்த பொண்ணு. எல்லாம் சரிதான், ஆனா மேல் பாக்கெட்ல வச்சிருந்த போனை மறந்துருச்சே.
ஐயோ விழுந்துருச்சு விழுந்துருச்சு.
சரி வந்துருச்சு.
அவசரமா ரீசார்ஜ் பண்ணணும்னு எவ்வளவு அவசரமா வந்திருக்கான் பாருங்க.
ஐயோ,
வண்டியோட கடைக்குள்ள புகுந்துட்டான். இது வரைக்கும் பார்த்து சிரிச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. எத்தனை லைக்ஸ் இந்த வீடியோவுக்கு கிடைக்குதுன்னு பார்ப்போம். ரோடு எவ்வளோ காலியாக இருந்தாலும் இடிச்சிட்டு தான் போகணும்.
அதுக்கப்புறம் என்னடா இதெல்லாம் கொடுமை, இடிச்சிட்டு போயிடுச்சு இவரு.
பொண்ணுங்க பைக் ஓட்டும் போது ஏதோ தவறுதலாக அடிச்சிடறாங்க. சரி, அந்த இண்டிகேட்டர் கூடவா கரெக்டாக போட தெரியாது?
அங்க பாரு,
இந்த பொண்ணு
சூப்பரு.
லெஃப்ட்ல போட்டு ரைட்ல
ரைட் சைடு இண்டிகேட்டர் போட்டுட்டு திருப்புனது எந்த பக்கம்னு நீங்களே பாருங்க.
இண்டிகேட்டர் ரைட்ல போட்டிருக்கு. அங்க பாரு லெஃப்ட்ல போய்கிட்டு இருக்கு.
டேய், ரைட்ல இண்டிகேட்டர் போட்டு லெஃப்ட்ல திருப்புடா.
பொண்ணுங்க எல்லாருக்கும் ரீல்ஸ் பண்ணி ஃபேமஸ் ஆகணும்னு ஆசை இருக்கும். அப்படி இந்த பொண்ணு ரீல்ஸ் பண்ற ஆர்வ கோளாறுல என்ன நடந்ததுன்னு பாருங்க.
ஐயோ,
கம்ப்யூட்டர் உடஞ்சது தான் மிச்சம். நம்மலாம் பைக் எப்படி திருப்புவோம்? இந்த பொண்ணு திருப்பி இருந்ததே ஒரு திருப்பு. விட்டா பைக்லேயே அந்த கேட்டை எகிரி குதிச்சிருக்கும் போல. நார்மலாகவே எப்படின்னா போலீஸ் நிறுத்தும் போது என்ன நடக்கும்?
போலீஸு
அந்த லேடி தப்பிச்சு போக பார்க்கல, அந்த நேரத்தில் பிரேக் பிடிக்கணுங்கிறதே தோணலை. இந்த பொண்ணு அது டான்ஸ் திறமையா மாடுகிட்ட காட்டியிருக்கு, அது காண்டாயிடுச்சு.
ஓடு ஓடு ஓடி போ.
ஓடிடு அந்த பக்கம்.
சிங்கிள்ஸே அப்படி, இதுல ட்ரிபிள்ஸ் வேறையா?
A few moments later.
என்ன வண்டியை எங்க பார்க் பண்ணிருக்கீங்க?
என்ன நீச்சல் அடிக்கிறாங்க.
ஓ, வாட்டர் வாஷ் விட்டுருக்கீங்களா? சரி சரி.
அங்க வர்றா.
கும்தா ஆ இம்தா ஆ கும்தா ஆ இந்த திந்தத்த முடிஞ்சிட்டா.
ஏய்
இது என்ன ஒரு டான்ஸ் தெரியலையே.
அவன் ஒரே அடியில ஸ்டார்ட் பண்ணிட்டான் பாரு.
வீடியோக்காக ஐஸ் மேல நடக்க போறேன்னு சவால் விட்டது எவ்வளோ பெரிய தப்புன்னு நீங்களே பாருங்க.
ஐயோ.
ஐஸ் கட் ஆயிடுச்சு. ரெண்டாவது மட்டும் கட்டாயி நடுவுல நிக்குது.
ஐயோ
சில நேரம் இடிக்காமலே விழுற சம்பவமும் நடக்கும்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
அவன் பைக்கை நிறுத்திட்டான் பத்தடி தூரத்திலே, நீ ஏமா விழுந்த? அதோட உன்னால தான் பைக்குக்கு சேதாராச்சு, பைசா கொடுன்னு கேக்குது. இந்த பொண்ணு நடு ரோட்ல பைக்கை திருப்புறதுக்குள்ள பட்ட பாடு இருக்கே. இந்த ரெண்டு பொண்ணுங்க ரீல்ஸ் எடுக்கலாம்னு ஆடும்போது நான் இதை பார்த்ததும் தெரிச்சு ஓடிடுச்சு. இந்த ரெண்டு பொண்ணுங்க முன்னாடி போன ரைடர்ஸை ஈக்குவலாக சேஸ் பண்ணி போக பார்த்துருக்கு.
இங்க பாரு.
அடுத்த செகண்ட்
ஐயோ,
Bye bye, tata, good bye, गया।
ஜனாதி விழுந்திருக்கும்.
நிறைய பேர் சைட் ஸ்டாண்ட் எடுக்காம வண்டி ஓட்டி பார்த்துருப்போம்.
இங்க பாருங்க.
அப்படி இந்த லேடி கிட்ட சைட் ஸ்டாண்ட் எடுக்க சொல்லும்போது
ஐயோ, இந்த மாதிரி ஒரு முட்டாள எங்கேயுமே
சூப்பரு.
இந்த லேடி ஃபோனையே வச்சு எப்படி சப்பாத்தி உருட்டுறதுன்னு vlog எடுத்திருக்காங்க.
பார்க்க முடியாது.
அதோட விளைவு இப்போல்லாம் பொண்ணுங்க ஃபோட்டோ ஷூட் எடுக்கலன்னா தான் ஆச்சரியப்படணும். அப்படி இந்த பொண்ணு ஃபோட்டோக்கு ஸ்டைலாக போஸ்ட் கொடுக்க நினைக்கும் போது
போடு, தேவைதான்.
நார்மல் ரோட்லேயே இப்படி இந்த பொண்ணு ஹில் ஸ்டேஷனில் ஓட்டியிருக்கு.
அங்க போடுறான்.
அப்போ
ஐயோ,
பள்ளத்தில் விழப்போறோன்னு தெரிஞ்சும் ஏன் அந்த பிரேக்கை பிடிக்க மாட்டீங்க?
விழுந்துருச்சே.
Bye bye, tata, good bye, गया।
நீ வண்டி விட்டு அது எந்த இருக்கும் வந்தாண்ட.
பொண்ணுங்க தவறாம பண்ற ஒரு விஷயம் இதான்.
ஏ
ஸ்கேட் பண்ண தெரியாது, அப்புறம் ஏன் அதில் ஏறி நிற்கிறீங்க? சொன்னா கேளுங்க. ரெண்டு பேரும் ஹெல்மெட் போடுறது நல்ல விஷயம்தான், ஆனால் அதை சரியாக போட்டு போகணும்ல.
அந்த அம்மா ஹெல்மெட் பின்னாடி உட்காந்துருக்கிற போட்டு இருக்குது பாரு.
அந்த அங்கிள் பைக்கை ஸ்டார்ட் பண்ணதும் இல்லை இல்லை வண்டி டயர் பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்க நீங்கள் போங்க.
இங்க பாருடா,
நல்லா தான் வந்தது, திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, வண்டி சைடு வாங்கிடுச்சு. ஓ, சைடு ஓரமாக நிறுத்தி காற்று வாங்குறீங்களா?
என்னடா இதெல்லாம்
சரி சரி.
நூலளவு நிக்கிது.
ஹெவி டிரைவர் ஹெவி டிரைவரும்பாங்க. அப்படி இந்த லேடி ஓட்டுறதை பாருங்க.
ஆமாக்கா, ஆமா சார், சரியான டிரைவர்ப்பா.
ரியல் ஹெவி டிரைவர் இவங்க தான். இங்க இந்த பொண்ணு பைக்ல வரும்போது லைட்டா திரும்பிச்சு. அடுத்த செகண்ட்
அது சென்டர்ல அந்த கல்லு மேல ஏறி போயிட்டு இருக்கு பாரு.
எல்லா பொண்ணுங்களும் இப்படி ஓட்டுறது கிடையாது. சில பொண்ணுங்க ஸ்கூட்டிலே அசால்ட்டு காட்டியிருக்காங்களே.
ஆமா, எல்லாரும் அப்படி கிடையாது இல்ல. பாரு வீலிங்க
ம்.
இந்த பொண்ணு சைக்கிளில் ரோடை கிராஸ் பண்ணும்போது ஒரு சைடு வண்டி வர்றதை பார்த்து நடு ரோட்ல நின்றுடுச்சு. ஐயோ,
ஐயோ.
பைக்காரன பாரு, சைக்கிள் தூக்கிட்டு போயிட்டான்.
ஒரு செகண்ட்ல மொத்த பேரையும் கன்ஃபியூஸ் பண்ணிடுச்சு அந்த பொண்ணு.
அதுவும் நேரா.
என்ன ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்களா வீடியோலாம் எவ்வளவு சிரிப்பா இருந்ததுன்னு? அது ஒரு ரெண்டு ஹைலைட்டான காமெடி நான் சொல்றேன். ஒருத்தன் வண்டியில நிற்பான், வேகமா வந்து ஒரு பொண்ணு இடிச்சிரும், கீழே விழுந்துருவான், அவனை திட்டம். அந்த வீடியோ சூப்பரா இருந்தது.
ஆமா.
அதே போல இன்னொரு காமெடி, ஒரு பொண்ணு நிக்கும், இவன் பைக்ல வந்து ஒரு பத்தடி மீட்டர்லயே நிறுத்திடுவான், அது கீழே போட்டு பைக்க
ஆமா. அதுவே வந்துட்டு வந்து இவங்ககிட்ட வந்து சண்டை போடுவாங்க.
இவன் கிட்ட சண்டை வளர்த்து பணம் கேட்கும்.
பணம் ஏத்துற மாட்டீங்க.
நிறைய சம்பவம் நல்லா சூப்பராகவே இருந்தது.
ஆமா.
இந்த மாடு கிட்ட டான்ஸ் ஆடுறது, மாடு முட்டு ரெண்டு பொண்ணு ஆடிக்கிட்டே திரும்புங்க,
ஆமா, அந்த மாடு. அப்புறம் வந்து அந்த பொண்ணு அந்த மேல ரோடுக்கு நடுவுல ஒரு பொண்ணு இருக்குல்ல.
ஆஹ் ரோட்ல ஏறிடும் சென்டர்ல உள்ள கல்லுல.
ஆமா, அது மேல ஏறி கீழ படுத்து இதெல்லாம் எதுக்கு தேவையா?
ஆமா,
அதெல்லாம் ஸ்டாண்ட் ஒரு பொண்ணு. அதை விட ஹைலைட் என்ன தெரியுமா? ஸ்டாண்ட் எடுத்துரு எடுக்காமலே போயிட்டு இருப்பாங்க.
ஸ்டாண்டு ஸ்டாண்டு மாதிரி வண்டியில இருந்து எழுந்திரிச்சு நிக்க ஸ்டாண்டா.
அந்த வண்டியில ஸ்டாண்ட் எடுக்கணும். என்ன ஒரு அறிவாளித்தனம்.
நிறைய பைத்தியக்கார டிக்கெட்டு நிறைய பேர் இருக்காங்கப்பா.
நிறைய இருக்கு. ஆமா, இதுல லேடிஸ்க்கு தான் இந்த மாதிரி நிறைய விஷயம் எல்லாம் பண்ணிருக்காங்க.
இதுல தரமான சம்பவமே ஃபுல்லா டோட்டலா லேடிஸ் தான் பண்ணியிருக்காங்க.
லேடிஸ் தான்.
அநியாயம் கட்டி அடிச்சிருக்காங்க.
ஆமா, பெட்ரோல் பங்க்ல ஒரு அப்பா வந்து வண்டிக்கிட்ட, சாரி, பொண்ணுகிட்ட வண்டியை கொடுத்து சொன்னோடனே இழுத்துட்டு கொண்டு போய் விட்டுருவோம் பாத்தீங்களா?
ஆஹ் கொடுத்தோம்னா விட்டு அவன் மேல விட்டு பக்கத்துல இருந்த லேடியும் வண்டியோட சாஞ்சு பாவம்.
ஆமா, லேடியும் கீழே விழுந்துருவாங்க.
அதெல்லாம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye.